எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸும் சரி, கோழி வளர்ப்பும் சரி, ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. புதுசாக நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, அது ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து கோழி, அதாவது நாட்டுக்கோழி சம்மந்தமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இது எல்லோரும் தெளிவாக இன்னொரு வாட்டி சொல்லிக்கிறேன். ஏன்னா புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு பழைய வீடியோவை எடுத்து பாருங்கள், நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதனால் தெளிவாக போட்டுக்கிறேன். இது வந்து இடைவெட்டு கோழி. இடைவெட்டு கோழினா என்னென்னா, நான் பெ பெருவிடை சிறுவிடை ரெண்டுலேயும் மிக்ஸ் பண்ணி வந்த கோழி ரகந்தாங்க. அதுக்காக இது நாட்டுக்கோழி இல்லையா இல்லையா ஆமாவா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிங்கன்னா, இது வந்து பியூர் நாட்டுக்கோழி தாங்க. நமக்கு வந்து இந்த ரகம் செட் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்மளாக ஒரு ரகத்தை தேர்ந்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இது அடைகாக்கும் தன்மையிலேருந்து கொத்துற தன்மையிலேருந்து எல்லாமே உண்டு. சிறுவிடைக்குள்ள எல்லா பண்புகளும் அதிகமாகவே உண்டு. பெருவிடைக்குள்ள எடைத்தன்மை வந்து இதுக்கு இருக்குங்க. இதைத்தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் ஃபோன், வாட்ஸ்அப்பு அப்படி மூலமாக நிறையா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இதை விளக்கமாக நம்ம வீடியோஸ்க்குள்ளே சொல்லணும் தான் நினைக்கிறேன். வீடியோ லென்த்தாக தான் இருக்குது இன்றைக்கி. இருந்தாலும் நிறைய விஷயங்கள் அடைக்கோழி பற்றி நிறையா சொல்லணும் சொல்லணுங்கிறக்காக தான் இன்றைக்கி வீடியோ. அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை பேசிக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம கோழிக்கு ஸ்பாட்டில் வந்து வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இன்னும் டிரான்ஸ்போர்ட் தனியாக பண்ணி பழக்கம் இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஸ்பாட்டில் வந்து வாங்கிட்டு போங்க. எவ்வளோ விற்கிறீங்க? நிறையா கோழி ஐம்பது கோழி நூறு கோழி விற்கிறீங்களான்னு கேட்டால் நம்ம அந்தளவுக்கு இல்லை. என்ன இருக்கோ, எது என்னால் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். அதாவது புதுசாக வாங்கி வளர்க்குறவங்களுக்கு, குறை அதாவது குறைந்தது இதாக வாங்கி வளர்க்குறவங்களுக்கு நம்மளோட பண்ண செட் ஆகுது. விற்பனை வாய்ப்பு நல்லாவே போயிட்டுருக்கு. இந்த மாதம் கணக்கு எழுதி வச்சுருக்கேன். என்ன வரவு, என்ன செலவு, எவ்வளோ வருமானம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக லாஸ்ட் மந்த், அதாவது மந்த்து இந்த மந்த்தில் லாஸ்ட்டில் ஒரு இருபத்தஞ்சாந்தேதிக்கு மேலே வீடியோஸ் போடலான் இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் அடுத்தடுத்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்கேன். ஒவ்வொரு வீடியோவாக கண்டினியூவாக போடுறேன். மெயினாக வந்து வளர்க்குறதுக்கு சம்மந்தமான உள்ள வீடியோஸ்கள் போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்குது. திருப்பி நேற்று முந்தானத்து ஒருத்தவங்க கால் பண்ணாங்க. அக்கா என்னோடய கோழியை வந்து சேல்ஸ் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்க. சேல்ஸ் பண்ணுறதுனா நம்ம பெரிய லெவலில் நமக்கு விற்றுக்கிட்டு இருக்குங்கிறக்காக உங்கள் கோழி எப்படி இருக்குன்னு தெரியாமல் நம்ம வாங்கி விற்க முடியாது, இல்லை கஸ்டமருக்கு வந்து ரெக்கமெண்டேஷனும் பண்ண முடியாது, சரிங்களா? உங்கள் கோழியை வந்து நீங்கள் வந்து ஒன்று யூடியூப் சேனலில் போட்டு விற்கணும், இல்லை கறிக்கடைக்காரங்கிட்ட விற்கணும். எப்படியோ உங்கள் லோக்கல் அனுபவத்தை நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அதுதான் உண்மை நிலவரம். நிறைய பேருக்கு இன்னொரு டவுட் இருக்குங்க. இன்குபேட்டரில் கோழி குஞ்சு பொரிக்க வைப்பீங்களா, கோழியில் வைப்பீங்களா, கரண்டில் வைப்பீங்களான்னு ஆயிரத்தெட்டு கேள்வி இருக்குது. இதுக்கு காரணம் இங்கே நம்ம லோக்கல் உள்ளவங்க பேசுவாங்க, சரியா? ரமா வந்து கரண்டில் பொரிச்ச குஞ்சு வாங்கிட்டு வந்திருக்காளாம், அது வந்து நாட்டுக்கோழி இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம லோக்கல் ஆளுங்க பேசி பேசி எவ்வளோ தூரம் நம்மளை வந்து கீழே தள்ள முடியுமோ அவ்வளோ தள்ளி விட்டுட்டு இப்போ யூடியூப்பில் சேனலில் வீடியோ போடுறா, உண்மையாக நாட்டுக்கோழி வளர்க்குறா, எங்கேருந்துலாமோ வந்து வாங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பேசுகிற அளவுக்குலாம் மாறிடுச்சு, சரிங்களா? அந்த அளவுக்கு மாறக்கூடிய காரணம் என்னென்னா, நம்ம வந்து வளர்க்குறோம். அதாவது கோழிலையும் அடை வச்சு எடுக்கிறோம், இன்குபேட்டர்லேயும் அடை வச்சு எடுக்கிறோம், ப்ளூடிங்கில் போடுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் எனக்கு என்ன செட் ஆகுதோ, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் எனக்கு எது செட் ஆகுதோ அப்படிங்கிற ஒரு முறைப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். சரியா? அதனால வந்து ஓரளவுக்கு நார்மல், அதாவது ஒரு பாதி கட்டத்தை தாண்டிட்டேன்னு சொல்லலாம் கோழி வளர்ப்பில். இன்னும் முழுமையடைஞ்ச பிறகு கண்டினியூவாக அந்த வீடியோஸில் நான் எப்படி வந்து கஷ்டப்பட்டு வந்தேன், எவ்வளோ இதில் வந்து கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத முழு வீடியோவாக ஒரு நாள் போடலான் இருக்கேன். என்னோடய அஞ்சு வருஷ அனுபவத்தையும் ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் கஷ்டம் இல்லைங்க, இந்த அளவுக்கு நான் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். வாங்க இன்றைக்கி வந்து அடைக்கோழியை பற்றி பேசிட்டு லாஸ்ட்டாக, அதாவது லாஸ்ட்டாக வந்து நான் ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். அடைக்கோழியை தேர்ந்தெடுப்பது எப்படி அப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோ. என்னங்க அடைக்கோழியை பற்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு இன்குபேட்டரை காமிக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. அடைக்கோழி நம்மகிட்ட இருக்குது. ஆக்சுவலாக நம்ம அது இன்குபேட்டர்லேயும் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறக்காக தான். என்ன இருக்கோ, அதாவது வீடியோஸ் போடும்போது பழைய வீடியோஸ்க்கெலாம் அழிச்சிட்டு என்ன இப்போதைக்கு லேஸ் லேட்டஸ்ட்டாக நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு தான் வீடியோ வந்து இது பண்ணுறது. இப்படி தான் நம்மளோட இது போயிட்டுருக்கு. அடைக்கோழி தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது சின்ன விஷயம் இல்லைங்க. நிறைய பேர் கோழி பண்ணை வச்சுருங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம புதுசாக வளர்க்குறவங்களுக்கு நம்ம ப வீடியோ பார்த்தா அவங்க வந்து கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்னா, கன்னி கோழியை அடை வைக்கக்கூடாது. சரியா? கன்னி கோழினா என்னென்னா, முத முத அடக்கி, அதாவது முத முத கோழி முட்டை விடுற கோழியை கன்னி கோழியை அடை வைக்காதீங்க. என்ன காரணம் சொன்னால், கன்னி கோழி வந்து சின்னதாக இருக்கும். ஒரு ரெண்டு நேரம் மூணு நேரம் முட்டையிட்டதுக்கப்புறம் வந்து அடை வைக்கி கற்றுனோன்னா கத்துச்சுன்னா அதுக்கப்புறம் அடையில வச்சிங்கன்னா அது கொஞ்சம் செட் ஆகும். இது கன்னிக்கோழியா அப்படின்னு கேட்டால் இது கன்னிக்கோழி தாங்க. ஆனால் இது வந்து முட்டை அடை காக்கிற தன்மை ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. சரி சாம்பிள் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அடை வச்சாச்சு. நல்லாவே அடை காக்குதுங்க. அடைக்கோழி வந்து என்ன செய்யணும்னா, நல்லா அடைக்கு விழுந்த பிறகு, அதாவது முட்டையை வந்து ரெண்டு மூணு நாள், அதாவது முட்டை ஃபுல்லாகவே விட்டு முடிச்சிருச்சு, முட்டை விடாமல் விடாமல் வந்து படுத்து கிடக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்த பிறகு தான் அடக்கி வைக்கணும். ஒரு முட்டை ரெண்டு முட்டை விடுற ஸ்டேஜில் வச்சிங்கன்னா எந்திரிச்சு ஓடி போயிடும், முட்டை விடுறதுக்காக போகிறேன்னு சொல்லிட்டு அப்படி போக ஆரம்பிச்சிடும், ஒழுங்காக படுக்காது. அதனால் நல்லா அடக்கி விழுகுதான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அடைக்கோழி எப்போ அடக்கி வைக்கணும்னா, நைட் நேரம் கொண்டு வந்து இருட்டு ரூமில் வச்சு மூடி வச்சு அடக்கி படுக்க வைக்கணும். அப்படி வச்சுட்டா பொரிச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. கரெக்டாக ஒரு நாளைக்கு ஒரு நேரம் அடைக்கோழியை செக் பண்ணணும். செக் பண்ணி அதாவது நல்லா படுத்திருக்கா, அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து நல்லா கரெக்டாக முட்டையெல்லாம் உள்ளே வச்சு படுத்திருக்கா அப்படிங்கிறத நல்லா உற்று நோக்கணும். திருப்பி வந்து அதுக்கு வந்து தீவன தண்ணி வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வெளியே எடுத்து விட்டு தீவன தண்ணி வைக்கணும்.
ஒரு ரூம் மாதிரி அதுக்குன்னு தனியாக ரூம் இருந்துச்சுன்னா அதுலேயே தண்ணி தீவனத்தை சைடில் வச்சிங்கன்னா எந்திரிச்சு குடிச்சிட்டு போய் அதுவாக படுத்துக்கணும். இதுதான் வந்து அடைக்கோழியோட முறை. இப்படியெல்லாம் ஒழுங்காக படுத்து ஒழுங்காக அடகாக்கலைன்னா அந்த கோழியை எடுத்துருங்க. ஒன்று முட்டையை பொரித்து சாப்பிட்ருங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது அடைக்கோழி இருந்தால் மாற்றி வச்சுருங்க. அப்படி ப நல்லா படுத்தா மட்டும்தான் அடைக்கோழி வந்து நல்லா பொரிக்கும். ஒழுங்காக படுக்காமல் எந்திரிச்சு எந்திரிச்சு சில கோழிகள் நிற்கும், அதை வந்து அடைக்கு படுக்க வைக்காதீங்க. இதுதான் முறைப்படி அடை வைக்கிற முறை. அது போக மண், வைக்கோல் இந்த மாதிரி ரெண்டு பொருளையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் அடை வைக்கணும். நைட் நேரம் அடை வச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம கண்டினியூ பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒழுங்காக அடைக்கி படுக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த முறைப்படி தான் நான் வைக்கிறேன். எனக்கு சக்ஸஸ் ஆகுதான்னு கேட்டால் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகுதுங்க. இன்குபேட்டரில் எவ்வளோ தான் வைக்க முடியும்? ஒரு நேரம் இன்குபேட்டரில் வச்சிட்டோம்னா அடுத்து பொரிக்கிற வரைக்கும் வந்து நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. இல்லை முட்டையை வந்து சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னா முட்டை கெட்டு போயிடுது. பத்து நாளைக்கு மேலே முட்டையை வைக்க முடியல. அதனால் அடைக்கோழியில் அடை கோழிலையும் அடை வைக்க தான் செய்கிறேன், சரிங்களா? இதை அடை அடைக்கோழியில் வச்சுருக்க மொ கோழி குஞ்சோட ஏன் விட மாட்டேங்கிறேன்னா எனக்கு காரணம் வந்து கோழி குஞ்சை வந்து தூக்கிட்டு போயிடுது, அதாவது கீரிப்பிள்ளை தூக்கிட்டு போயிடுது. அதனால தான் வந்து கோழியில் அடை வச்சு எடுத்து விடல. மற்றபடி அடை அடையில் வந்து முட்டை வைக்கிறேன், அதாவது அடைக்கோழி வச்சு முட்டை வைக்கிறேன். இப்படி தான் அடைக்கோழியை தேர்ந்தெடுத்து வைக்கணுமே வெளியே. ஏதோ ஒரு கோழியை படுக்க வச்சா படுத்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக படுக்காது. நல்லா முட்டை விட்டு லாஸ்ட் நேரத்தில் தான் அடை வைக்கணும். இதுதான் அடைக்கோழியை தேர்ந்தெடுக்கிற முறை. எல்லா கோழியும் அடகாக்காது, திருப்பி திருப்பி சொல்ல முடியல, எல்லா கோழியும் அடகாக்காது. அடகாக்கிற கோழியை நம்ம நல்லா தேர்ந்தெடுத்துக்கணும். அது ஹெல்த்தியாகவும் இருக்கணும். ஏன்னா நல்லா முடியெல்லாம் முடியெல்லாம் அதாவது முடியெல்லாம் பண்ணி ஒரு சில கோழி முடியே இருக்காது. அந்த மாதிரி கோழியெல்லாம் அடக்கி வைக்கக்கூடாது. இது நல்லாவே சுற்றி அடக அடக்கி நல்லா படுத்து ஒரு முட்டை ரெண்டு முட்டை கூட வெளியே தெரியாத அளவுக்கு படுத்தா தான் நல்லா பொரிக்கிற தன்மை இருக்கும். இதுதான் உண்மை நிலவரம். இப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதாகும். ஒரு சில கோழி கொத்தும், நம்ம போனாலே கொத்தும். அதெல்லாம் சரியான அடை அடை அதாவது குஞ்சுகளெல்லாம் விட்டால் நல்லா காப்பாற்றுற கோழி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடைக்கோழிக்கு தீவனம் தண்ணி கொடுக்கக்கூடாதா அப்படின்னா நல்லபடியாக கண்டிப்பாக தீவனம் தண்ணி கொடுக்கணும். சில அடைக்கோழிகள் வந்து ஹீட்டு தாங்க முடியாமல் செத்தே போயிருங்க. அதனால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பாக அது சாப்பிட எடுக்குதோ இல்லையோ, நம்மளை விளையாட்டாக கொத்துது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம வந்து குஞ்சு கோழி குஞ்சு பொரித்து தூக்கிட்டு போயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கோழிகள் கோவத்துலேயே கண்ணில் கையிலெல்லாம் கொத்துங்க. இது விளையாட்டாக கொத்திட்டு கொத்திட்டு ப கையில் ப பிடிக்குது. இதுவே எனக்கு பெரிய ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி எல்லா கோழியும் இருக்கிற இடத்துல போய் தீவனம் தண்ணி வச்சு இதை வெளியே விடக்கூடாது. நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்து விட்டு நம்ம வந்து அதை கவனிக்கணும். தீவனம் தண்ணி கொடுத்தா தான் அது வந்து ஹெ ஹெல்த்தியாக இருக்கும். இதுதான் வந்து முறைப்படி வைக்கிற முறை. இது எல்லாம் இன்குபேட்டருக்காக செட் பண்ண முட்டை, சரிங்களா? இதை வந்து காலையில் எடுத்து வெளியே வச்சாச்சு.
நைட் அதாவது காலையில் எடுத்து வச்சுட்டு மத்தியானத்துக்கு மேலே இன்குபேட்டரில் நம்ம ஸ்டோர் பண்ணியாச்சு. கோழியில் அடை வச்சது போக மிச்சம் இன்குபேட்டரு நேற்று முந்தானத்தோ குஞ்சு பொரிச்சு மேலே மாடியில் செ அதாவது ப்ளூடிங்கில் செட்டப் பண்ணியாச்சு. இப்படி வந்து நமக்கு ரொட்டீனாகவே நம்ம முட்டை சேர்றது, அடைக்கு படுக்க வைக்கிறது, இன்குபேட்டரில் ஸ்டோர் ஆகுறது, ப்ளூடிங்னு சொல்லி வரிசையாகவே வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இப்போ தான் ஒழுங்காக கோழி பண்ணை நடக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கே தோண ஆரம்பிக்குது. அது போக ரெண்டு மூணு மாதம் கொஞ்சம் வெளியே எடுத்து விட்டது ஃபுல்லாக மழையில் நனைஞ்சு கொஞ்சம் குன்னி போய் நின்றுச்சுங்க. அதுக்கு வந்து டெட்ராசைக்கிள் இன்ஜெக்ஷன், அதாவது இன்ஜெக்ஷன் மருந்து, சளி மருந்து எல்லாமே கொடுத்துருக்கு. நாட்டு மருந்து அரைக்கிறதுக்கு நமக்கு டைம் இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால இந்த வாட்டி இங்கிலீஷ் மருந்தே கொடுத்தாச்சு. வெங்காயம் மட்டும் வெட்டி அதிகமாக போட்டேங்க கோழிக்கு. இப்படி தான் போயிட்டுருக்கு நம்மளோட பண்ணையை. அடைக்கோழி வந்து நல்லா பக்கத்தில் பக்கத்தில் வைக்கும்போது ஒரு அடைக்கோழி எந்திரிச்சு போகும்போது இது போய் அந்த முட்டையில் படுத்து தட்டி விட்டு உடையுங்க. இந்த அனுபவம் யார் யாருக்கு இருக்குன்னு தெரில, எனக்கு அடிக்கடி நடக்கும். கூடை வச்சு மூடி வைக்க வேண்டியதானே, எத்தனை கோழியை எத்தனை கூடை வச்சு மூடி வைப்பீங்க? அதை மூடி வச்சோன்னா அது வந்து சில நேரம் எந்திரிச்சு கோவத்தில் பறக்கும்போது அதுவே அது முட்டையை உடச்சிக்கும். இப்படி நிறையா பிரச்சனைகளை எல்லோரும் சந்திக்க தான் செஞ்சுருப்போம். இதுக்கு இன்குபேட்டரே பெஸ்ட்டுன்னு நம்ம சில நேரம் நினைக்கிறோம். இன்குபேட்டருக்கு போய் காலையில் ஒருக்கா, மத்தியானம் ஒருக்கா, நைட்டுக்கு ஒருக்கான்னு சொல்லி அதை வந்து முட்டையை வந்து ரன் பண்ணி வைக்க வேண்டியிருக்கு. தண்ணி டெம்பரேச்சர் எல்லாம் செக் பண்ண வேண்டியிருக்கு. வேலைன்னு பார்த்தா வேலை இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது, வேலை இல்லாமல் இல்லை. கோழி முட்டைக்கு எடுக்கிறது சின்ன விஷயங்கிறீங்களா? கரெக்டாக வீட்டு கரெக்டாக அந்த இடத்துல போய் முட்டை விடாது. ஒரு கோழிக்கு மேலே ஒரு கோழி விழுந்து முட்டை எதுவும் உடச்சிடக்கூடாதுன்னு அதை பக்குவமாக பார்த்து அப்படி வேலைன்னு சொன்னால் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஓரளவுக்கு கோழி பண்ணை வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதோட வருமானம் ப்ளஸ்ஸு வேலை அப்படின்னு இதுலேயும் செட் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து வேறு தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸே வராது. அப்போது வந்து நமக்கு வேலைகள் வந்து பெருசாக தெரியாது, நல்லா டைம் பாஸாகவும் இருக்கும், மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து கோழியை தான் நமக்கு வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. பெரிய கோழிகள்லாம் ஓரளவுக்கு நான் யாருக்கும் கொடுக்கறதில்ல, முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கறதில்ல. லோக்கலில் வந்து ரொம்ப விரும்பி கேட்டாங்கன்னா கறிக்காக கொடுத்தா ஆக வேண்டியிருக்கு. இப்படி தான், அதாவது நம்ம வீட்டை தேடி வரும்போது கொடுக்காம இருக்க முடியாதுன்னு சொல்லி ஒன்று ரெண்டு கோழிகள் மாதத்துக்கு போயிட்டு தான் இருக்குது. இதனாலேயே நம்ம கோழி பண்ணை பெரிய லெவலில் வராது காரணம் இதுதான் காரணமே. ஒரு சில கோழிகள் இப்போல்லாம் கொடுக்க மனசே வரல. இந்த கோழிலாம் பார்த்திங்கன்னா முட்டையிட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் என்னமோ தான் அடக்கி படுக்கும். அப்புறம் எந்திரிச்சு போய் உடனே முட்டையிட்டுருங்க. அப்படி எல்லா கோழியுமே, அதாவது நம்ம வச்சுருக்க கோழிகள் எல்லாமே முட்டையிடுற கோழிகள் ஒரு பாச பந்தத்தோடு தான் இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழித்து அப்படி கொஞ்சம் பெரிய ப வயசான கோழி ஆயிடுச்சு, இல்லை இடையில நம்ம யாரும் கேட்குறாங்கன்னா ரொம்ப வயசான கோழியெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறதில்ல, அதுக்குள்ளேயே ஊட கொடுத்துட்றோம். அது மட்டும் கொடுக்கும்போது மட்டும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். குஞ்சுகள்லாம் கொடுக்கும்போது ஒன்றும் தெரியாதுங்க. கறிக்காக வாங்கிட்டு போகும்போது ஒரு சில நேரத்தில் கஷ்டமாக தான் இருக்கும்.
அப்புறம் நமக்கு செலவு காசு வேண்டியிருக்கு, அந்த டைமில் நம்ம பிடிச்சி கொடுத்துட்றோம். இப்படி தாம்மா நம்ம பண்ண வரிசையாக போயிட்டுருக்கு.
கோழி பண்ணை.
ரன் பண்ணுறது கஷ்டம்னு நினச்சா கஷ்டங்க, ஈஸின்னு நினச்சா ஈஸி, சரிங்களா? இப்படி தான் நம்மளோட இது போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது, வா விற்க முடியல, நீங்கள் மட்டும் இவ்வளோவுக்கு விற்றேன் அவ்வளோவுக்கு விற்றேன்னு திருப்பி திருப்பி கேட்குறீங்க. உங்கள் வந்து நீங்கள் வந்து தொழிலுக்காக வளர்க்குறீங்களா, வீட்டு தேவைக்காக வளர்க்குறீங்களான்னு முதல்ல வந்து உங்களுக்கு மனசுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க, கேள்வி கேட்டுக்கோங்க, சரிங்களா? அப்படி கேட்டிங்கன்னா மட்டும்தான் எதுக்காக வளர்க்குறோன்னு உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள். லோக்கலில் போய் சந்தையில் போய் விசாரிங்க, நம்ம யார்கிட்ட கொடுத்தா செட் ஆகும். நீங்கள் வந்து பொருளை வந்து தூக்கிட்டு அலைஞ்சிங்கனாலே உங்களோட கோழியோட மார்க்கெட்டிங் குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள்லாம் வந்து நான்லாம் வந்து ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன். முந்நூறுரூவா நானூறுரூவா அது ஏற்கனவே பழைய வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். நானூறுரூவாய்க்கெலாம் கேட்ட காலம், திருப்பி வீட்டுக்கெல்லாம் கொண்டு வந்த காலம்லாம் உண்டு, சரிங்களா? நம்ம வந்து இப்போ ஒரு அஞ்சாறு கோழியை கொண்டு போனோம்னா இது வந்து பண்ணை கோழி, நீங்கள் வந்து வீட்டில் வந்து மொத்தமாக வளர்க்குறனால இது பண்ணை கோழி, நீங்கள் க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி நம்மளை நோஸ்கட் பண்ணி அனுப்புன அவங்க முன்னாடி இன்றைக்கி வந்து நம்ம வேறு லெவலில் இருக்கோம், சரிங்களா? அந்த அளவுக்கு நம்ம கொண்டு வர்ற காரணம் பியூராக வளர்த்துக்கும் போது நமக்கு வந்து மார்க்கெட்டிங் நல்லாயிருக்கு, நம்ம வீடை தேடி வர வைக்க வர வைக்கிறோம். இப்போ வந்து நான் நீங்கள் சந்தைக்கு போய் விற்கிறீங்களான்னா கிடையவே கிடையாது. இன்னும் போர்டே நான் போடலை வீட்டு வாசலில். அதுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயாச்சு. கோழி பண்ண வச்சுருக்காங்க ராமா பிரபான்னு கேட்டாலே ஓரளவுக்கு தெரியுது அளவுக்கு வந்துருச்சு. அதுக்கு காரணம் இதுதாங்க, நம்ம மார்க்கெட்டிங் தான். நம்ம நல்ல பொருளை வந்து நல்ல விலைக்கு கரெக்டான ரேட்டுக்கு வர்றப்பெல்லாம் நம்ம கொடுக்கும்போது நம்ம மார்க்கெட்டிங் வீட்டை தேடி வர வச்சிடுறோம். அந்த இதை பண்ணுறதுனால நம்ம வந்து யார்கிட்டையும் போய் கூவி கூவி விற்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, நீங்கள் வீடியோ போட்டு இது கூவி கூவி தானே விற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. எனக்கு நீங்கள் வரலைனாலும் பரவாயில்ல, வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய கான்செப்ட்டு. ஏன்னா நான் வந்து யாரையும் நம்பி நான் வந்து கோழி வளர்க்கலை. ஆ ஒரு நாள் குஞ்சிலேருந்து லாஸ்ட்டு முட்டையிடுற பக்குவம் வரைக்கும், முட்டையிட்ட பிறகு முட்டையை எடுத்து பக்குவம் பண்ணி அதை குஞ்சு பொரிக்கிற வரைக்கும் நான் வந்து ரொட்டீனாக வேலை பார்க்குறதுக்கு நான் ரெடி. அப்படி ரெடியாக இருக்கும்போது நான் எதுக்குங்க யார் எதுக்கும் பயப்படணும்? நம்ம வந்து முதல்ல கோழியே நம்ம நூறு கோழியே நம்மளை, அதாவது ஒரு ஐம்பது கோழியே நம்மளால் கொண்டு வர முடியல, அதுக்குள்ளேயே விற்பனை ஆயிடுது. இப்படிப்பட்டவங்க நான் எதுக்கு யோசிக்கணும்? எனக்கு வந்து நல்ல முறையில் மார்க்கெட்டிங் போயிட்டுருக்குன்னு தானே அர்த்தம். அப்படிப்பட்டவன் வந்து நான் யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக தான் போயிட்டுருக்கு, கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்கேன். அந்த பாதையை வந்து தவற விடாமல் வழி மாற்ற விடாமல் நேராக போயிட்டுருக்கணும் அப்படிங்கிறதுல கரெக்டாக இருக்கேன், அவ்வளோதான். எப்படி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சொன்னதுனால தெளிவாக புரியுதா? நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும், வெளியே போய் நம்ம வந்து நம்ம கோழியை வந்து வெளியே போய் நம்ம கூவி கூவி விற்கும்போது நம்மளோட மார்க்கெட்டிங் குறைஞ்சிருது. நீங்கள் வந்து மொத்தமாக நிறைய கோழி வளர்க்குறீங்க, அது கோழி பண்ண பண்ண கோழி அப்படிங்கிற பேர் வச்சிடுறாங்க. அதனால் தயவு செய்து நீ வந்து கூவி கூவி விற்கிறத நிறுத்திடுங்க. முடிஞ்சால் மார்க்கெட்டிங் பண்ணுறக்கு உங்களுக்கு திறமை இருந்தால் நிறைய கோழி வளங்க.
உங்களால் திறமை இல்லையா, உங்களால் முடியாது அப்படிங்கிற உங்களுக்கே தோணுச்சுன்னா தயவு செய்து வீட்டு தேவைக்கு வளர்க்குறதோட நிப்பாட்டிக்கங்க. இதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா இப்போ வந்து விற்கிற விலைவாசிக்கு நிறைய தீவனம் வாங்கி போட்டு ரெண்டு மாதம் வரைக்கும் ப்ராப்பராக கோழி தீவனம் போட்டால் மட்டுமே வந்து கோழி குஞ்சுங்க நல்லா ப்ராப்பராக வளருதுங்க. இந்த கூண்டில் எப்படி விடுறீங்க, எவ்வளோ நாள் விடுறீங்கன்னு மாற்றி மாற்றி கேள்வி வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து மொதல் வந்து நான் வந்து ஒரு இருபது நாள் ப்ளூடிங்கில் போட்டு அப்புறம் கொண்டு வந்து விட்டேங்க. இப்போல்லாம் நாலு நாளைக்கு அப்புறமே கொண்டு வந்து விட ஆரம்பிச்சிடுறேன். அந்த கூண்டில் சைடில் ஒரு பாதை இருக்கும், அதில் வந்து வெளியே வராத அளவுக்கு அடைச்சி வச்சுருக்கேன். உள்ளேயே தீவன தண்ணி எல்லாமே வச்சிடுறேன். அதை குடிச்சிட்டு உள்ளேயே இருக்குது. பழைய குஞ்சு இருக்கும்போதே அந்த அதாவது கொஞ்சம் பெரிய குஞ்சு இருக்கும்போதே சின்ன குஞ்சையும் கொண்டு வந்து சேர்த்துட்றேன். இதில் என்னென்னா பேப்பர் போட்டு ப்ளூடிங் போடும்போது வந்து ஆயெல்லாம் அதிலே இருக்கும். இது வந்து கேஜில் இருக்கிறனால கீழே விழுந்துருது. நல்ல குவாலிட்டியாகவே வளருது. ஒரு கோழி குஞ்சு கூட நமக்கு வந்து ஃபால்ட் ஆகிறதில்ல, காலில் பட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் ஆகிறதில்ல. இந்த கேஜிலேருந்து வாங்கிட்டு போகிறவங்க ஒரு கருத்து சொன்னாங்க, அதாவது கோவப்படுற மாதிரிலாம் ஒன்றும் சொல்லலை, உங்கள் கேஜிலே வளர்ந்ததுனால அந்த கோழிக்கு வந்து கால் கூச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மைதாங்க. இதுக்காக தான் நான் என்ன செய்யறதுன்னா ஒரு பத்து நாளைக்கு வெளியே திறந்து விட்டு விட்டு அடைச்சி அடைச்சி அதுக்கப்புறம் தான் வெளியே சுத்தமாகவே திறந்து விட்றேன். இந்த அனுபவம் எப்படி கற்றுக்கிட்டேன்னா, முதல்ல கொண்டு போய் டக்குன்னு விட்டு கிரிப்புள்ள பிடிச்சிட்டு போன அனுபவம்லாம் எனக்கு இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் நானுமே தெளிவாயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் உடனே வந்து நீங்கள் வந்து கேஜிலேருந்து வாங்கிட்டு போகிறத உடனே வந்து தரையில் உடனே விட்டு பழக்கி உடனே பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் தான். ஒரு பத்து நாள் இருபது நாளைக்கு கொஞ்சம் நல்லா கேர்ஃபுல்லாக வளர்த்துட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பிளேஸில் விடுங்க. தீவனமுமே நாங்கள் போட்டு வளர்த்ததுனால அந்த தீவனம் இப்போ சாப்பிட்டா மட்டும்தான் அது வந்து நல்லாயிருக்கும். வேறு ஏதாவது அரிசி சோறு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உடனே எப்படியும் ஒரு நாலஞ்சு குஞ்சாவது அடியாகும். தீவனங்கள் பராமரிப்பு ரொம்ப முக்கியம். எங்கே இருந்தால் அதாவது நம்மகிட்டருந்து வாங்கிட்டு போனாலும் சரி, வேறு எங்கேருந்து வாங்கினாலும் சரி, அந்த அதாவது ஒரு இடம் விட்டு உட ஒரு இடம் மாறும்போது தண்ணி வந்து மாறுபடும். அதனால் சுடு தண்ணியை காய வச்சு அதை ஆற வச்சு குளுக்கோஸ் தண்ணி போட்டு கொடு குளுக்கோஸ் போட்டு கொடுங்க. அது கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும். எப்படினாலும் அதுவும் ஒரு உயிரினம் தானே, ஏதோ ஒரு புதுசாக ஒரு ஆளை பார்க்கும்போது பயப்படும். அந்த மாதிரி அது பயப்படும்போது வந்து சாப்பிடாது, கொஞ்சம் தெளிவாகி தான் எல்லாம் பண்ண ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து டைமிங் கொடுக்கணும். கொடுத்து செட் பண்ண பிறகு தான் அது வந்து ஃப்ரீ ஆகும். மைண்ட் ரீதியாக பாதிக்காத அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்க. முட்டையை எடுத்து வச்சிட்டோம், அடக்கி படுக்க வச்சிட்டோம், அது பொரிச்சிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. டேட்டை எழுதி வைங்க. லாஸ்ட்டில் பொரிக்கிறப்ப கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பாருங்கள். ஒரு சில குஞ்சுகள்லாம் வந்து கோழி மிதிச்சே சாகும். ஒரு சில குஞ்சுகள் வந்து அந்த முட்டை ஓடு எடுக்காமல் இருந்தால் அதில் சிக்கி சாகும். இப்படி பொரிக்கும் போது ஏற்படுற சிக்கல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் மட்டுமே தான் பார்க்க முடியும். ஏனோதானோன்னு இருந்தால் எல்லாமே ஃபெயிலியர் தான். குஞ்சு பொரித்து அதுக்கப்புறம் வந்து நான் பாதுகாத்துடுறேன். இந்த இழப்பீடுகள் ஓரளவுக்கு ஒன்று ரெண்டு போக தாங்க செய்யுது. ஒவ்வொரு பேஜ்லேயும் ஒன்று ரெண்டு போயிடுதுங்க.
இந்த மாதிரி இழப்பீடுகள்லாம் தவிர்க்க முடியாதது தான். ஒரு ஒரு அஞ்சு நாள் நம்ம வந்து இது பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு குஞ்சு இல்லாமல் கூட நம்ம வந்து ஒரு குஞ்சு கூட ஃபெயிலியர் ஆகாமல் நம்ம வந்து கேஜில் வந்துடுது. கேஜோட எஃபெக்டை மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன். கேஜி எனக்கு நல்லாவே செட் ஆகுது. ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்கள். மூணு மாதம் வரைக்கும் கோழி குஞ்சுகளை அதை கேஜில் வைக்கலாம். ஆனால் வந்து இப்போ பத்து குஞ்சு வைக்கிறோன்னா அப்புறம் அஞ்சு குஞ்சு தான், அஞ்சு அஞ்சு குஞ்சு ஆறு குஞ்சு தாங்க வைக்க முடியும். அதாவது கோழி பக்குவத்தில் வந்துருச்சுன்னா அவ்வளோதான் வந்து அதுக்கு இடம் பத்தும். அதுக்கு மேலே சேவல் இந்த பொட்டைக்கோழி அப்படி இருந்துச்சுன்னா தீவனம் போடுறதுக்கு லேட் ஆகுச்சுன்னா ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்கும். ஏன்னா வெளியே அலையும் போது வந்து அது காலு கை, அதாவது காலு கையெல்லாம் இல்லை, கால் ரெண்டே ரெண்டு கால் தான் இருக்குது. அது வந்து படுத்து ரெக்கையை விரித்து மண்ணில் வந்து அது நல்லா ஃப்ரீயாக வந்து இதாகும். நம்ம வந்து கூண்டில் அடைச்சி வைக்கும்போது வந்து அது வந்து வெறித்தனமாக இருக்க மாதிரி அந்த வயசு கூட கூட வந்து வேறு மாதிரி இருக்குங்க. அது வந்து வயசு வரும்போது அது வந்து வெளியே திறந்து விட்டு ஃப்ரீயாக நம்ம மூவ் பண்ணால் தான் அது வந்து ஃப்ரீயான ஒரு ஸ்டேஜுக்கு வருது. இதுதாங்க முறைப்படி வளர்க்குற முறை. ஒவ்வொரு முறையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா இழப்பீடு இல்லாமல் வளர்க்கலாம். இதுதான் நம்ம வந்து இன்றைக்குள்ள வீடியோஸோட இதுன்னே சொல்லலாம். புதுசாக வர்றவங்களாக இருந்தாலும் சரி, பழைய ஆளாக இருந்தாலும் சரி, தயவு செய்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. எனக்கு வந்து கிளியர் பண்ணி அனுப்புறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். நீங்கள் கால் பண்ணும்போது யார் என்னன்னு தெரியாமல் என்னால் வந்து பதில் சொல்ல முடியல. என்ன நோக்கத்துக்காக நீங்கள் கூப்பிட்ருக்கீங்கிறதையும் நான் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸ்பாட்டுக்கு வந்தீங்கன்னா என்ன என்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து உங்களுக்கு வளர்க்குறதுக்கு ஏற்றாப்புல நான் செட் பண்ணி என்னால் கொடுக்க முடியும். இதுதான் வந்து நம்மளோட நிலவரமே வழிய ஏனோ தானோ நான் இல்லாத பொருளை இருக்குன்னு சொல்லியோ இல்லை இருக்கிற பொருளை இல்லைன்னு சொல்லியோ நான் வீடியோ போடலை. ஏதாவது வீடியோஸில் ஏதாவது தப்பு தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கேன். வீடியோ போடுறதுனால உங்களுக்கு காசு வருது, அதனால தான் நீங்கள் வந்து இப்படி வந்து வீடியோ போடுறீங்கன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து இன்னும் சேலரியே நான் இன்னும் வாங்கலை. அதுக்கான ரிஸ்க்கும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இல்லைன்னா பொய் சொல்ல விரும்பலை. ஏதோ வீடியோ போடுறோம் சும்மாவே இது பண்ண முடியுமா, அதுக்கும் உள்ள ரிஸ்க் எடுக்கிறேன். கண்டிப்பாக வீடியோவில் காசு வந்தோன்னா கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து மார்க்கெட்டிங் கொஞ்சம் நல்லா இருக்குங்க வீடியோஸ் போடுறதுனால. அதுக்காக தான் யூடியூப்பை வந்து ஃபாலோ பண்ணுறேனே வெளியே, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. உள்ளதை உள்ளபடி சொல்லி வீடியோ போடுறேன்னு சொன்னவங்களுக்கு நன்றி. என்னால் என்ன முடியுதோ நான் அது அதாவது மாதம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் இல்லை இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கணும்னு ஒரு நோக்கத்தோடு தான் வந்தேன். அது இன்னும் எனக்கு நிறைவேறலை. நிறைவேறணும்னு சொல்லி நிறைய பேர் வாழ்த்துறீங்க. இன்னும் ந உங்களோட வாழ்த்தும் சரி என்னோடய உழைப்பும் இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும்னு எனக்கு நல்லாவே தெரியும். சும்மாவே உட்காந்துட்டே கிடைக்கும் நம்ம வந்து முன்னேறிடலாம்னு நினைக்கிற ஆள் நான் கிடையாது. இதே மாதிரி எல்லாரும் நீங்கள் வந்து உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக முன்னேறலாம். ஐடியாஸோடு உழைங்க அப்படிங்கிறது தான் என்னோடய இது. ரொம்ப நன்றி.